Happy morning all. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்பையும் நம்ம தான் வந்து அலாரம் வச்சு நேரமே எந்திரிக்கிறதா இருக்குது. இவங்க ஸ்கூல் போகிறப்பையும் நம்ம தான் நேரமே எந்திரிச்சு தாட்டி விடுறதா இருக்குது. என்னடா இது அப்படின்ட்டு இருக்கு. 5 மணிலேருந்து எங்கள் வீட்டில் அலாரம் அடிக்கும். ஆனால் நான் எந்திரிக்கிறது என்னமோ 6:15க்கு தான். முன்னாடி கூட 5 மணிக்கு எந்திரிச்சு அந்த அலாரம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த 5 மணி அலாரமே எனக்கு ரொம்ப தாலாட்டு பாடுற மாதிரி தான் இருக்குது. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டாலும் எங்களுக்கும் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. எல்லாத்துக்கும் சேம் மைண்ட் செட்டு தான் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோ லேட்டாக எந்திரிச்சோம் அப்படின்னாலும் ஸ்கூலுக்கு லேட் ஆயிரும்னு தெரியும். இருந்தாலும் அந்த எந்திரிச்சதையும் ஒரு 10-15 நிமிஷம் அந்த சாங் கேட்டு டீயெல்லாம் வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அறக்க பறக்க வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சிட்டேனே தெரிஞ்சுக்கிச்சு. சரி, ஈஸியாக பண்ணுறதுக்கு லஞ்சுக்கும் கொடுத்து விட்டுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு பூரியும் கிழங்கு மசாலா தான் பண்ணியிருந்தேன். பூரி வந்து இந்த மாதிரி வெரைட்டி ஷேப்பில் போட்டு கொடுக்குறப்போ நிறையா சாப்பிட்ற மாதிரி தெரியும் குட்டீஸ்களுக்கு. பாப்பாவுக்கெல்லாம் நார்மலாக சாப்பிட்டா 2 சாப்பிடுவா, அதுவே கஷ்டம்தான். ஆனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரெக்டாங்கிள், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஷேப் வேறு மாதிரி போட்டு கொடுக்குறப்போ கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஆசையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்கூலுக்கு கொடுத்துட்றப்ப மட்டும் இந்த மாதிரி பண்ணிக்கிறது. 2 பேர்த்துக்கும் வீட்லேயும் இந்த மாதிரி கொடுத்து ஸ்கூல்லேயும் கொடுக்கணும் அப்படின்னா லேட் ஆகிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் சாப்பிடாத குட்டீஸ்க்கு. Thank you.